ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
October மாத பலன்கள் விருச்சிகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு? இந்த மாதம் பிறப்பதே உங்களுக்காக தாங்க. அஷ்டம குரு ஒன்பதாம் இடத்திற்கு செல்கிறார். பாக்ய குரு, அதாவது ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரும்பாங்க, அது உங்களுக்கு நடக்க போகுது. அவர் உச்சம் பெற்ற ஒன்பதாம் இடத்து குருங்கிறதுனால அதிர்ஷ்டங்களை அப்படி வாரி வாரி தரப்போறார். நான் வச்சுக்கோ, எவ்வளோ வேணும் உனக்கு? ஒரு கோடி வச்சுக்கோ. கலத்திரஸ்தானத்துக்கு உடையவர் நீச்சமாகும் பொழுது லவ் பண்ண டைம் இருக்காது. லவ்ங்கிற ஒரு விஷயத்தையே மறந்துடுவீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் இந்த மாதம் ஆமாம்ல நம்ம காதலிக்கணும்ல மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் இருக்கும் இந்த மாதம் ஃபுல்லாக. பத்து கோடியும் நீச்சம் அடைகிறான். அந்த தொழில் நீச்சம் அடைவதால் அதை சரிக்கற்ற பேர் வழின்னு நீங்க தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ தொழிலில் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பத்து கோடிவன் நீச்சமாகிறான். நாலாம் வீட்டிலே ராகு இன்னும் அப்படி பாம்பு படம் எடுத்து உட்காந்துட்டே தான் இருக்கான். நாலு கூடிய சனி வக்கரம் பெற்றே தான் இருக்கான். பெண்களால் ஆபத்து வரும். விருச்சிகராசிக்காரர்கள் ஆணா இருந்தா பெண்கள்கிட்டயோ, பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்டயோ பேசவே கூடாது. சுக்கிர பகவான் நீச்சமாக போகிறார். இது கொஞ்சம் கேர்ஃபுல்லான விஷயமா இருக்கணும். எல்லாருமே பன்னிரெண்டாம் இடத்திற்கு வராங்க. இது அதை விட கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது பண்ண போறார். மற்ற எல்லாருமா சேர்ந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. குருங்கிற ஒரே ஒரு ஆள் உங்களை பார்க்க போறார். அந்த ஒரு ஆளால இந்த அத்தனை பேரையும் ஃபேஸ் பண்ண போறீங்க. உங்களை சுத்தி இருக்கிற அத்தனை பேரையும். இந்த மந்த்து ஃபுல்லாக ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும். ஆனால் கடைசியாக வெற்றி உங்களோட தான். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகம் ஃபுல்லாக நான் சம்பாதித்த சொத்துன்னா புகழா பெயரா, விருச்சிக ராசிக்காரர்களை உலகம் ஃபுல்லாக சம்பாதிச்சு வச்சிருக்கேன். அதான் உண்மை. விருச்சிக ராசிக்காரர்கள் என் பதிவுக்காக காத்திருப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு எப்போதும் உண்டு. அக்டோபர் மாத பலன்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு? இந்த மாதம் பிறப்பதே உங்களுக்காக தாங்க. உண்மையை சொல்ல போனால் this is the month for you. ஏன் அப்படின்னா, முதல் விஷயம் ஒன்று ரெண்டு மூணாக சொல்லிடுறேன். முதலா விஷயமாக அஷ்டம குரு ஒன்பதாம் இடத்திற்கு செல்கிறார். பாக்ய குரு, அதாவது ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரும்பாங்க, அது உங்களுக்கு நடக்க போகுது. எப்போ? அக்டோபர் பதினெட்டாம் தேதி. சந்தோஷம். இந்த குரு அதிச்சாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வருகிறார். ஏற்கனவே அதை பற்றிலாம் நிறைய பார்த்துட்டோம். சாதாரண குருவாக இருந்தால் பரவாயில்ல, வீரபாண்டிய குரு, ஏன்னா அவர் உச்சம் பெற்ற குரு. சும்மா ஒன்பதாம் இடத்துல இருந்தாலே அவர் அவ்வளோ நல்லது செய்வார். அவர் உச்சம் பெற்ற ஒன்பதாம் இடத்து குருங்கிறதுனால அதிர்ஷ்டங்களை அப்படி வாரி வாரி தரப்போறார். நான் வச்சுக்கோ, எவ்வளோ வேணும் உனக்கு? ஒரு கோடி வச்சுக்கோ, உனக்கு எவ்வளோ வேணும்? அந்த மாதிரி அள்ளி கொடுக்க போறார் இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விஷயமாக, சுக்கிர பகவான் நீச்சமாக போகிறார். இது கொஞ்சம் கேர்ஃபுல்லான விஷயமா இருக்கணும். எல்லாருமே பன்னிரெண்டாம் இடத்திற்கு வராங்க. இது அதோட கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா பண்ண நல்லது பண்ண போறார். மற்ற எல்லாருமா சேர்ந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த பிகில் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், விஜய் வந்து என்ன செய்யலாமா, செஞ்சிட்டா போச்சு அப்படின்னு திறப்பார். திறந்துட்டு கையில் ஒரு கத்தி வச்சிருப்பார். அவரை சுற்றி ரவுண்டப் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு ஆள் அப்படி வேஷ்டியை மடித்து கட்டி அப்படி எல்லாரு கூடயும் ஃபைட் பண்ணுவார். அந்த சீன் மாதிரி தான் உங்கள் சீன். குருங்கிற ஒரே ஒரு ஆள் உங்களை பார்க்க போகிறார். அந்த ஒரு ஆளால் இந்த அத்தனை பேரையும் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும். இந்த மந்த்து ஃபுல்லாக ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும். ஆனால் கடைசியாக வெற்றி உங்களோடது தான். உங்களை சுற்றி நிற்பாங்க அப்படி. த டெபிட்டு, யார் உங்கள்கிட்ட கடன் வாங்குறது, லோனு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, தொழில் ரொட்டேஷன் ஆகலை, எல்லாம் வரிசையாக ப்ராப்ளம். உங்கள் ஒத்தால் அத்தனை பேருக்கு நீ சண்டை போட்டு சரி பண்ண போகிறீங்க. ஒன்று ஆறுக்குடைய செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கு இருக்கிறார். மாதத்தினுடைய கடைசி ரெண்டு நாள் வரைக்கும், மாதத்தினுடைய எண்டுக்கு அப்புறம் ஆட்சி பெற்றுறார் செவ்வாய் பகவான். விருச்சிகத்துக்கு வந்துடுறார். ஆனால் அது வரைக்கும் உங்களுக்கு எங்க இருக்கார்? பன்னிரெண்டாம் இடத்துல. ஆறு கூடையவன் பன்னிரெண்டில் வந்தா ஒரு சந்தோஷம், ஆறு கூடையவன் ராசியில் வந்து ஆட்சி பெற்றாலும் சந்தோஷம். ஏன்னா இந்த செவ்வாய் ஆறு கூடையவன் பன்னிரெண்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் ஏற்பட போகிறது. நான் நிறைய பேருக்கு இதை சொல்லி நிறைய பேர் சக்சஸ் ஆச்சுன்னு சொல்றாங்க. இந்த விபரீத ராஜயோகம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்போ ஆறு கூடையவன்னாலே ப்ராப்ளம் கிடையாது. அவன் ஆறு கூடையவன் பன்னிரெண்டில் மறைந்து யோகங்களை தரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. அப்போ ஆறு கூடையவன் பன்னிரெண்டில் மறையும் பொழுது என்ன ஆகும்? நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றம் கிடைக்கும். புதுசாக லேண்ட் வாங்க போறீங்க, கட்டடம் கட்ட போறீங்க, கல் மண் ஜல்லி வச்சு தொழில் பண்றவங்க, சார் செங்க சூளை வச்சிருக்கேன் சார், மணல் ஜலிச்சு கொடுக்குறோம் சார், அல்லது வந்து நீங்கள் லேண்டு லே அவுட் போட்டு ஒரு பாட் பாட்டாக ஒரு பெரிய இடம் வாங்கி அந்த இடத்த கவர்மெண்ட் அப்ரூவ்டு வாங்கி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விற்கிறோம் சார். நீங்கள் எந்த தொழிலை செய்தவராக இருந்தாலும் நிலத்தை தொட்டால் ஜெயிப்பீர்கள், வாகனங்களை தொட்டால் ஜெயிப்பீர்கள். யாராவது டிரைவராக இருக்கேன் சார், நான் ஒரு கால் டாக்ஸி டிரைவர் சார், எனக்கு தொழில் பிக்கப் ஆகுமா? நிச்சயம் பிக்கப் ஆகும். நான் வந்து ஒரு காடி தான் சார் ஓட்டுறேன், உங்களுக்கு எனக்கு எப்படி இருக்கும் லைஃப்? உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. புதிய இன்னொரு கார் வாங்க போறீங்க போன்ற விஷயங்கள் ஏற்படும். அடுத்ததாக இந்த ஆறு கோடி பன்னிரெண்டில் மறையும் பொழுது கடனை அடைப்பதற்கான எண்ணம் வருகிறது. நான் சொன்ன பாருங்க, இந்த ஒன்பதாம் இடத்து குரு பகவானால் கடனை அடைப்பதற்கான இனிஷியேஷன். சார் நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன், கடனை அடைப்பதற்கு என்ன தேவை? நீங்க சொல்லுங்க, சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன தேவை? சந்தோஷமா இருக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கணும், அப்பதான் நான் சந்தோஷமா இருக்க முடியும். அந்த மாதிரி இந்த கடனை அடைக்கணுங்கிறவங்க கடனை அடைக்கணும்னு நம்ம நினைக்கிறவங்க நம்ம திருப்பி அடைப்போம். அந்த எண்ணத்தை உண்டு பண்ணுவார். ரொம்ப நாளாக டென்ஷன் பண்ணிட்டு இருக்கான், ஒரு ஒரு லட்சம் வாங்கிட்டு ஒம்பது ஃபோன் பண்ணுறான், எப்படியாவது நம்ம டார்கெட் வைக்கிறோம், அடுத்த அஞ்சு மாசத்துல கொடுத்துட்றோம். அந்த மாதிரி ஒரு இனிஷியேஷன் உண்டாகும். சிறு தொகையாவது கொடுத்துருவீங்க. ஒரு பெருந்தொகையை கொடுக்க முடியலனாலும் இந்தப்பா வரவா வச்சுக்கோ, இதை இதுலேருந்து ஒரு நாலு மாசத்துல கழிச்சிட்றேன் என்ற போன்ற விஷயங்கள். அதே மாதிரி ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த புத பகவான் எட்டுக்குடையவர் பன்னிரெண்டில் மறைகிறார்.
எட்டுக்குடையவன் பன்னிரெண்டில் மறைந்து அது ஒரு விபரீத ராஜயோகம். இது எப்படி நான் உங்களுக்கு எல்லா நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவாக மாறுதுங்க. இது தெரியாமல் நம்ம நிறைய பதிவுகள் பார்க்கலாம். அக்டோபர் மாதம் அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடுன்னு நீங்கள் கேட்கலாம். எல்லாருமே பன்னெண்டில் மறைகிறாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் உண்மையில் இவங்கெல்லாம் யாருன்னு பார்க்கணும். எல்லா கேரக்டருமே கடைசி கதையுடைய முடிவில் எல்லா கேரக்டருமே ஒரு சினிமா படத்தில் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சினிமா படத்தில் அந்த கேரக்டர்லாம் யாருன்னு எல்லாருமே வில்லன். போனால் சந்தோஷம், ஹீரோ பிழைக்கணும், வில்லன்லாம் போயிடணும், அதுதான் விதி. அப்போ ஆறு குடையவன் செவ்வா, செவ்வா பன்னிரெண்டில் மறைந்து விடுகிறது, நல்ல சுப செய்தி. எட்டு குடையவன் புதன், புதன் பன்னிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை. அப்போ ஃபார்மா கம்பெனி வச்சிருக்கிறவங்க, மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க, அல்லது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸு. இல்லை சார் நான் வந்து மெடிக்கல் சம்மந்தப்பட்ட உபகரணங்கள் பண்ணுறேன், அதாவது மாஸ்க் பண்ணுறேன், க்ளவுஸ் பண்ணுறேன், சப்ளை பண்ணுறேன், உங்களுக்குலாம் மிக அற்புதமான காலம். புதன்னா ஸ்டேஷ்னரிஸ். சில பேர் வந்து ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கேன், நான் ஸ்கூல் வாசல்லையே நான் வந்து புக்கெல்லாம் பைண்டிங் பண்ணி தரேன், புக்கு, புதன் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயம், கலைகள், படிப்பு, ஸ்கூலு, இதெல்லாம் பண்ணுறவங்களாம் ரொம்ப நல்ல நல்ல ஆசிரியர் விருதெல்லாம் கூட வாங்குவீங்க சில பேர். இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து பத்துக்குடைய சூரிய பகவான் இவர் நீச்சமாகிறார். இது ஒன்றுதான் வருந்த தகுந்த ஒரே விஷயம். இதுவரையில் நான் சொன்னதிலே நீங்கள் வருந்த வேண்டிய ஒரு விஷயம் என்றால் அது பத்துக்குடைய சூரிய பகவான். இந்த அதே மாதிரி குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்த்தாலுமே சுக்கிர பகவான் நீச்சம். இது ரெண்டு ப்ராப்ளம் தான் உங்களுக்கு பெரிய பிரைமரி ப்ராப்ளமாக இருக்கும். சூரியன் நீச்சமும் சுக்கிரன் நீச்சமும். ஏன்னா சுக்கிரன் யாருன்னா ஏழு குடையவர். ஏழு குடையவர்னா கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்துக்கு உடையவர் நீச்சமாகும் பொழுது லவ் பண்ண டைம் இருக்காது. லவ்ங்கிற ஒரு விஷயத்தையே மறந்துடுவீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் இந்த மாதம் ஆமாம் நம்ம காதலிக்கணும்ல மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் இருக்கும் இந்த மாதம் ஃபுல்லாக. என்னங்க இப்படி ரஃப்பாக போயிட்டுருக்கு லைஃபு. காலைல எந்திரிக்கிறீங்க, கடையை திறக்கிறீங்க, நைட்டு கடையை மூடுற, கடையை திறக்கிற மாதிரியே இருக்குது, கடையை மூடுற மாதிரியே இருக்குது. ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் இன்னும் மோசம். பஸ்ஸில் உட்காந்து கம்பெனிக்கு போயிட்டுருக்கேன் சார், திடீர்னு கண்ணு முழிச்சு பார்க்குறேன், ஆமாம் இப்போ நம்ம கம்பெனிக்கு போயிட்டுருக்கோமா வந்துட்டுருக்கோமா அப்படின்னு என்ன நானே யோசிக்கிறேன். ஓ இப்போ தான் போகிறோமா, இன்னும் ஒம்பது மணி நேரம் இருக்கா என்று திரும்ப சோகமாக படுத்துடுறீங்க. இதெல்லாம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஏற்படும் ஒர்க் டென்ஷன், ஒர்க் டயர்டு. காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, உங்களுக்கு தான் நடக்கும். ஆமாம் குருஜி, இங்கே காலம் போன காலத்தில் கடன் தலைக்கு மேலே கழுத்து தொங்கிட்டு இருக்கு, காதலிக்கிறவங்களா அவங்கள காதல். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, அவ்வப்போது வாழ்வின் நாவில் தேன் தடவ வேண்டும். இந்த காதல்னு ஒரு விஷயம் இல்லைன்னா உல இன்னும் ரஃப்பாக போகும். உண்மையை சொல்லப்போனால் இந்த மாதம் உங்களுக்கு லவ் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. Do spend with your valuable family. உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு ஒரு சண்டே, என்ன நமக்கு என்றைக்கு தான் கடன் இல்லை, ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு நிம்மதியாக கொஞ்சம் நேரமாவது ஒரு மூணு நாலு மணி நேரமாவது ஃபேமிலியோட இருங்க. இப்போல்லாம் ஹவர்ஸில் போயிடுச்சு.
மாதங்களில் இருந்தது நாட்களில் போய் இப்போ ஹவர்ஸில் போயிடுச்சு. This is the Sunday afternoon, நான் ஃபோன் எடுக்க மாட்டேன், சண்டே ஈவினிங் பேசலாம் அப்படி ஆகிட்டு நம்ம ஒய்ஃபுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ ஏழு குடைவர் நீச்சம் அடைகிறார். அதே நேரத்தில் சூரியன் நீச்சம் அடைகிறார். தொழில் அவன் தான் தொழில் பொழப்பாதான். பத்து கோடியும் நீச்சம் அடைகிறான். அப்போ அந்த அந்த தொழில் நீச்சம் அடைவதால் அதை சரிக்கற்ற பேர் வழின்னு நீங்கள் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ தொழிலில் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பத்து கூடையவன் நீச்சமாகிறான். பத்து கூடை நீச்சமாகும் போது என்னாங்கன்னா, காலைல எந்திரிச்சா எதுக்கு தோணுதோ இல்லையோ சார், நம்மளே ஃபோன் பண்ணி பாஸுக்கு ஃபோன் பண்ணுவோம். பாஸ் வந்துட்டீங்களா பாஸ்? டைரக்டருக்கு ஃபோன் பண்ணுவோம். என்ன டைரக்டர் வந்துட்டீங்களா? இல்லை நான் வந்துட்டு இருக்கேன். அப்பாடா இவர் லீவ் போல இருக்குடா, இன்றைக்கி நம்மளே லீவ் போட்டுடலாம். எண்ணங்கள் ஃபுல்லாக வேலைக்கு போகணுன்னே தோணாது. எண்ணங்கள் ஃபுல்லாக இன்றைக்கி வேலைக்கு போடலாமா? அதுக்கு ஒரு காரணம், அவர் லீவு இவர் லீவு, அதனால நானும் லீவு, அது போன்ற இப்படியே போகும் எண்ணங்கள். ஒர்க் பண்ணுங்க, ஒர்க்கை ஃபோக்கஸ் பண்ணுங்க, பொழப்பு தான் ரொம்ப முக்கியம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு பேரதிர்ஷ்டம் ஏற்பட போகிறது. ராசியை குரு பார்க்கிறார், அதே நேரத்தில் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை குழந்தை பிறக்க போகுது. நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படுது. இருந்தாலும் வேலை மேலே ஜாக்கிரதையா இருங்க. அடுத்த இன்னொரு முக்கியமான ப்ராப்ளமே, நாலாம் வீட்டிலே ராகு இன்னும் அப்படி பாம்பு படம் எடுத்து உட்காந்துட்டே தான் இருக்கான். நாலு கூடிய சனி வக்கரம் பெற்றே தான் இருக்கான். பெண்களால் ஆபத்து வரும். விருச்சிகராசிக்காரர்கள் ஆணாக இருந்தால் பெண்கள்கிட்டயோ பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்டயோ பேசவே கூடாது. கடும் பிரம்மச்சரியத்தை ஏற்றுக்கொண்டாலும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. சும்மா பேசிட்டு இருந்தார் சார், நானும் ஜாலியாக பேசினேன். ஜாலியாக தான் பேசுங்க, பின்னாடியே வந்து கைது பண்ணிடுவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தயவு செஞ்சு உங்களுடைய டிக்னிட்டியை ஃபாலோ பண்ணுங்க. எங்கிருந்தாவது வரும் புதிய அறிமுகம் இல்லாத நபர்களிடம் பேசாதீர்கள். உங்கள் ரகசியங்களை சொல்லாதீர்கள். சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க ஃபோட்டோ கிட்டலாம் அனுப்பி தொலையாதீங்க. இது மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகும். நான் இவ்வளவு அழுத்தமாக சொல்லுகிறேன். நானாம் இடத்தில் ராகு, நாளுக்குடைய சனி பகவான் உங்களுக்கு வக்கரமாக இருக்கார். ரொம்ப ஆபத்தான நேரம். பெயர் கெடும் நண்பர்களே. வாழ்க்கையிலே நம்பிக்கைன்னு ஒரு விஷயம் உடைந்து விட்டால் நீங்கள் மிரு மீண்டும் ரிட்டர்ன் பண்ணவே முடியாது. மீதி எதை வேணால் நீங்கள் சம்பாதிச்சலாம். நம்பிக்கையை உடைத்துக் கொள்ளாதீர்கள். ஜாக்கிரதையாக இருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும், என்னுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். We are highly highly professionals. தினமும் ஆயிரக்கணக்கான கால்கள் வருகிறது. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க, என்னோட பேசலாம். உலகின் மிக ஈஸியான வேலை என்ன தெரியுமா? என் கூட பேசுறது தான். டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட பேசலாம். உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.